ஓ, அவ தாயா கேக்குறா அங்க போய் என்னன்னோ பண்ணுன. அவன் ஆர்வ கோளாறு குண்டிக்கு அவத்தான் கொண்டு வந்து.
அவன்கிட்ட தான் சாமான் கிடையாது. அவன்கிட்ட சாமான் இருந்தா என்ன பூங்காவுக்கு போக சொல்லுவானா?
ஆமா, என்கிட்ட சாமான் தானே அவளை பூங்காவை கூப்பிட்டு போனா ஊர் மேலே விட்டு சம்பாரிச்சிருப்பேன். ஏதோ ஒரு 2000 3000 சம்பாரிச்சுக்கிட்டு போயிருப்பேன்.
அப்பயும் மாமா வேலை தான் பாப்பானா, அவன் வேலை செய்ய மாட்டான்.
என்ன புண்டைக்கு இவ்வளவு சேர்த்து விட்டு நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில காலை பொழந்துக்கிட்டு கிடக்கட்டுமா?
இதோ பாரு, என்ன சொல்ற?
ஓய், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்னைய பத்தி உனக்கு தெரியாது. இதோ பாரு, எனக்கே ஒரு ஆசை வந்து ஒரு மூணு கிளம்பி ஏங்கி தாங்கி ஒரு ஏத்தி ஏத்துறேன்னு வச்சுக்க, பொட்டை ரெண்டு மேல ஏறி செத்துருவேன்.
ஏத்துனின்னு வச்சுக்க, நீ ஓங்கி தாங்கி ஏத்தினா உனது லவக்குன்னு கிழிஞ்சு போயிடும்.
ஐயோ,
இதோ பாரு, அந்த மாடு முடியா இருந்தா ஆடி
உள்ளார ரெட்டை குள்ளார துப்பாக்கி வச்சுக்கிறான்.
டபுள் பர்னர்
அடங்குறா நீலாவட்டி போலி கொட்டாப்புக்குள்ள.
ஆமா, அந்த கொடாப்புல நாங்க தொட்டா போட்டு தைச்சு போடுவோம்.
யோ, துப்பாக்கி தான் சுடாது.
துப்பாக்கி சுடாதானே?
போடா போடா, சந்திர சிந்து பட சைக்கிள் கேட்ல பஞ்சர் ஓடி டாட்டா ஆடிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏ, நீங்க சைக்கிள் கேப்ல பஞ்சர் ஓட்டுறது தான் தெரியுமே. மாசத்துல 3 நாள் பேட்ச் வாங்கிட்டு ஓட்டிக்கிட்டு திரியிறீங்களே, எங்களுக்கு தெரியாது.
இந்த மட்டும் அடுத்த மாசத்துல நான் செய்ய மாட்டேன்.
ஏன்?
அதுக்குதான் உன் வாய் இருக்க.
ஓய்,
அப்பப்ப வர்றப்ப உன் வாய் அப்படியே பொழக்க வச்சு உள்ள விட்டுருவேன்.
அப்படியா? நானும் வாயிலிருந்து பசி பசி லவக்குன்னு தடவி லவக்குன்னு ஒட்டி விட்டுருவேன். இல்ல வாய் கூட வேணாம். இந்த ஊர்ல யாராவது மேஸ்திரி இருக்கிறாங்களாப்பா? இருப்பாங்க. ஏதோ ஆயிரத்துல ஒருத்தர் ஒரு மேஸ்திரி இருப்பாங்க. நீங்க அந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க.
தலைவா,
ஏன் மாசத்துல 3 நாள் மெடிக்கலுக்கும் மளிகை கடைக்கும் அலைஞ்சிக்கிட்டு திரியுறீங்க? கம்முன்னு ஒரு அரை இங்க பாருந்தா, ஏய், ஒரு அரை மூட்டை சிமெண்ட் வாங்கிக்கோங்க. அரை மூட்டை சிமெண்ட் ஒரு 6 செட்டு மணல் வாங்கிக்கோங்க. லவக்குன்னு கலவையை கலந்து போந்து போந்தா போந்து போந்தா பொந்தெல்லாம் வச்சு அடிச்சு விட்டுருங்க.
கம்பி வச்சு குத்துணும்.
அடிச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க.
அவ்வளவு பெருசா இருக்கானே, ஒரு மூட்டை சிமெண்டா குடிக்கும்.
இறப்பா இரு, உன் வாயில அவன் புட்டையை வச்சு தேய்க்க சிமெண்ட் இரு. பல்ல பாரு, விட்டா ஒரே கடியா கடிச்சு இழுத்துட்டு போயிரு ஆட்டுக்குது.
அப்புறம் ஒரு மூட்டை சிமெண்ட் எதுக்குண்ணே?
ஓய், ஏ அப்பா, ஆளை எவ்வளவு இருக்குதுன்னு தெரியாதுடா.
ஒரு மூட்டை சிமெண்ட் எதுக்கா? அதுதான் கேட்டேன்.
சும்மாவா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அறுபது ஆழம் இல்ல, சேரும் கடலும் ஆழம் இல்ல, அறுபது ஆழம் இல்ல, சேரும் கடலும் ஆழம் இல்ல, ஆழம் எது ஐயா இந்த பொம்பளை
போட குத்து.
ஏய் மாமா வீடியோ.
புண்டையில
வா வலிக்க விளையாடு சிங்கம்.
என்னடா உன் வாயில புண்டை வந்துருச்சு.
கொசுவு புண்டம், கொசுவு வாயில பூந்துருச்சு.
என்னடா கொசு கூட புண்டை இருக்கும்.
அது யாருக்கு தெரியும்?
அப்புறம்
அப்புறம் கரெக்டா டூ டூன்னு கொசு.
அது நமக்கு தெரியாது.
கொசு கூட வாயிலே போட்டிருக்கு.
அதுக்கு நமக்கு தெரியாது. ஆம்பளை கொசுவுக்கு தான் தெரியும் அது புண்டக்கு தான் இல்லையான்னு. நாம என்ன, அது என்ன பைனாகுலர் வச்சா பார்க்க முடியும் எவ்வளவு தூரத்துக்கு இருக்குதுன்னு.
பார்த்து சொல்லு.
ஆமா, இந்தாமா அந்த மாதிரி உங்களுக்கு ஆள் இருக்குது.
ஆஹா
சரி, தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தொங்கலன்னு சொன்னீங்க.
சரி.
உங்களுக்கு தொங்க வைக்கிறதுக்கு நேரம் இங்கிருந்து என்னது பரம்பலூர் பூங்காவுக்கு போறீங்க. பூங்காவில போய் இந்த வாலிப பசங்களை இப்படி தொங்குவாங்களே புடிச்சுக்கிட்டு.
என்னத்த குடிச்சுக்கிட்டு?
அதாம்மா பாரு கம்பி. அந்த பாரு கம்பியில நீ என்ன பண்ற,
என்ன பண்ண?
பாரு கம்பி இல்ல தலைவா, இரும்பு கம்பி.
நல்லா நேரா பாரு கம்பி மேல ஏறி உக்காந்துக்கு இப்படி நடுவுல இப்படி கம்பி கிடக்கணும்.
ஏறி உக்காந்துக்கிட்டு.
கம்பி மேல அப்படியே ரெண்டையும் ஜாக்கெட்டையும் கழட்டி விட்டுட்டு இப்படி படுத்து குப்பரைக்கு படுத்து. உனக்கு தொங்கலன்னு சொன்னல பாரு, சின்ன சின்ன பசங்கள சில்லு வெட்டு பசங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க.
ஆமா சரி.
அவனுங்களுக்கு 2 முனையிலும் கொக்கி போட்டு கட்டி விட்டுறோம். அவன் பாட்டில தூங்கிக்கிட்டு தூரி ஆடிக்கிட்டு கிடந்தானா லவக்குன்னு தொங்கி போயிடும்.
ஏண்டா உன் அறிவுக்கும்.
முட்டிக்கால் வரையும் தொங்கும்.